இந்த சப்ரைம் கிரைசஸ் என்ன அப்படின்னு சொன்னா, இருக்கக்கூடிய வங்கிகள் திவாலாகிறதுக்கெல்லாம் இப்ப காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, பொதுவாகவே இப்ப அமெரிக்காவுக்குன்னு இங்க படிக்க போறதுக்கெல்லாம் மாணவர்களிடத்துல அமெரிக்காவுக்கு போகணும் அமெரிக்காவுக்கு போகணும்னு ஒரு போட்டி. அங்க போய் யாராவது என்னத்தை படிச்சுட்டு வர்றாங்களோ அது வேற விஷயம். அங்க போய் ஒரு டிகிரியை கையில கொண்டு வந்துட்டான்னாலே அவ்வளவு பேரும் கூப்பிட்டு வேலை கொடுக்குறாங்கிற ஒரு மாயை காரணத்தினாலதான் அவ்வளவு பேர் அங்க போறான். ஆனா அது மட்டுமே காரணம் இல்லை. ஒரு மாணவனாக அந்த நாட்டுக்கு சென்று விட்டால் மாணவனுக்கு ஏதாவது பொருளாதார வருமானம் இருக்குமா? ஒரு வருமானம் இல்லாம வெளியே இருந்து அவங்க பெற்றோர்களோ அவனை சார்ந்தவர்களோ கொடுத்தா அதை கொடுத்து படிக்கக்கூடிய படிக்கிறது தான் அவங்க போயிருக்கான். ஏதோ மாலை நேரத்துல வேலை செஞ்சாலும் ஒரு அளவுக்கு பணம் கிடைக்கும், அது அவனுடைய படிப்பு செலவுகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு கூட போதாது. இப்படிப்பட்ட ஒரு நிலையில அங்க போற ஒரு மாணவன் பல வங்கிகள்லையும் குறைஞ்சது குறைஞ்சபட்சமாக முன்னூறு அதாவது மூணு லட்சம் டாலருக்கான கிரெடிட் கார்டு வச்சிருப்பான் ஒவ்வொரு மாணவனும். அங்க இருக்கப்பட்ட இது மிகைப்படுத்தி சொல்லப்பட்ட தகவல் இல்ல, அங்க இருக்கப்பட்ட ஆய்வறிக்கைகள் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், ஒரு மாணவனாக கல்லூரி மாணவனாக இருப்பவன் அவன் வந்து மூணு லட்சம் டாலருக்கான கிரெடிட் கார்டுகளை கடன் அட்டைகளை அவனிடம் வச்சிருப்பான். தாராளமா வாங்குவான், இந்த அட்டையிலிருந்து இந்த அட்டைக்கு மாத்துவான், இந்த அட்டையிலிருந்து இந்த அட்டைக்கு மாத்திக்கிடுவான். இப்படியே அவனிடம் இல்லாத பணத்தை, சோர்ஸ்ல இல்லாத பணத்தை செலவு செய்யக்கூடிய பழக்க வழக்கம் கூடிருச்சு. இன்னொன்னு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நாங்க சொல்லுவாங்க எங்கப்பா இருக்கிறாரு, ஸ்டேட்ஸ்ல இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிக்கிட்டே வரையில சிலர் சொல்றதை கேட்டிருக்கோம். ஸ்டேட்ஸ்ல எல்லாம் பரிசை திறந்தாலே வெறும் கிரெடிட் கார்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எல்லாம் எவ்வளவு கிரெடிட் கார்டு வச்சிருவான்னு சொல்லி பெருமையா சொல்லுவான். அப்ப இதெல்லாம் பெருமையா சொல்றதுக்குள்ள விஷயம் இல்லைன்னு கூட விளங்கல. அங்க செஞ்சா என்ன செஞ்சாலும் வந்து பெருமைக்குரிய விஷயம், அங்க செஞ்சா எந்த விஷயம்னாலும் முன்மாதிரியான விஷயம் என்று உலகம் பூரா ஒரு புரிதல் இருக்கிற காரணத்தினால பரிசு பூரா ஒரு அறுபது எழுபது கிரெடிட் கார்டு வச்சிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அப்ப இருக்கிறதுல பிச்சைக்காரங்களையும் கேடு கெட்ட பிச்சைக்காரன் அர்த்தம். ஆனா அதை ஒரு பெருமைக்குரிய விஷயமாக எல்லாரும் கருதிக்கிட்டு இருக்கிறத பாக்குறோம். இது மட்டும் இல்லாம பொதுவாகவே அங்க இருக்கக்கூடிய வாழக்கூடிய அந்த மக்களிடத்துல இந்த ஃபேமிலி இன்ஸ்டிடியூஷன், குடும்ப அமைப்பு என்பது கிடையவே கிடையாது. அதுவும் அங்கு நடந்த இந்த பொருளாதார குழப்பங்களுக்கு வந்துகிட்டு ஒரு பெரிய காரணம். ஏண்டா இப்ப ஒரு நல்ல குடும்ப அமைப்போடு வாழ்ந்து வரக்கூடிய இந்தியா போன்ற நாடுகளிலும் கூட நாங்க அந்த கலாச்சாரத்துக்கு மாறிக்கொண்டிருக்கின்றோம் என்று கொஞ்சம் கொஞ்சமாக வேஷங்களை மாட்டிக்கொண்டிருக்கக்கூடியவங்களை பாக்குறோம். ஆனா அவங்க இந்த வேஷம் போட ஆரம்பித்த காரணத்தினால் இன்றைக்கு அதற்கான விலையை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்று மக்கள் விளங்கணும். இவங்க ஆரம்பத்துல என்ன போட்டாங்க வேஷம், இந்த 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 திருமணம் செய்து கொள்வதற்கு முன்னால் காதலிக்கிறது என்ற அந்த நிலையெல்லாம் அவங்கள்ட்ட இருந்து இங்க வந்ததுதான். அவன் ஏன் அப்படி செய்யறான் அப்படின்னா, குடும்பமா போச்சுன்னா கணவன் மனைவியாக வாழ்ந்தார்கள், பிள்ளைகளை பெற்றுக் கொண்டார்கள் என்று சொன்னால் பொறுப்புகள் அதிகம். பொறுப்புகளை சுமப்பதற்கு சோம்பேறித்தனப்பட்டு கொண்டு பொறுப்புகளை சுமக்கக்கூடாதுங்கிற காரணத்துக்காக ஒரு பெண்ணோட ஒரு மூணு மாசம் வாழ்றது, முடிஞ்சுன்னா ஒரு குழந்தை பெறுறது, இல்லைன்னா அதுவும் பெறுறது இல்ல, அதோட வேற ஒரு பெண்ணோடு சேர்ந்து வாழ்வது. இப்ப இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஒரு புது வகையான உறவு முறையா அங்க டெவலப் ஆயிருக்கு. என்ன உறவு முறை?
Step mother, step father, step brother, இதெல்லாம் வந்து இந்த இந்த ஐம்பது அறுபது ஆண்டு காலத்துல உருவாக்கப்பட்ட புது வகையான உறவு முறைகள். என்ன இந்த ஸ்டெப் மதர் ஸ்டெப் ஃபாதர்ண்டா, ஒருவர் வந்து ஒரு பெண்ணை திருமணம் செய்து பிள்ளைகளை பெற்றுக்குருவார். அந்த பிள்ளைகள் வந்து தாயோடாவது தாப்பனோடாவது இருந்துடும். இருந்த இவங்க வந்து இந்த பெண்ணோ இந்த ஆணோ போய் ஒரு திருமணம் பண்ணிக்கிடுவாங்க. பண்ண உடனே இந்த பிள்ளைகளுக்கு புதிதாக அவங்க தாப்பன் யாரோட தாப்பனோடன்னு வச்சுக்கிட்டா ஒரு பெண்ணோடு ஜோடி சேர்ந்தால் அந்த பெண் இவருக்கு ஸ்டெப் மதர், அந்த பெண்ணு சில பிள்ளைகளை கொண்டு வரும், அவங்க எல்லாம் ஸ்டெப் பிரதர்ஸ் என்று புது வகையான உறவு முறைகள் ஆரம்பித்திருக்கிறது. நிறைய பேர் அந்த நாட்டில இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஆண்களிலே, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஆண்களிலே இருபத்தஞ்சு சதவிகிதம் பேர் ஓரின சேர்க்கையாளர்கள் என்று அவர்கள் வெளியிடக்கூடிய புள்ளி விவரங்களை சொல்லுது. அவங்க எல்லாம் குடும்பமா வாழவே மாட்டாங்க. சரி, இப்ப குடும்பமா வாழாததுக்கும் பொருளாதார பிரச்சனைகளுக்கும் பின்னடைவுகளுக்கும் என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, என்ன தொடர்பு இருக்கிறது என்று கேட்டால், இதற்கு இடையில் நெருங்கின தொடர்பு இருக்கிறது. சாதாரணமாக நாம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இதுவே நாம வந்து அமெரிக்கா பணக்கார நாடு என்று கணக்கிடுவது, இந்தியா சீனா போன்ற நாடுகள் ஏழை நாடுகள் என்று நாம கணக்கிடுவதற்கு உலகம் பூரா உள்ள பொருளாதார நிபுணர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் ஒரு அளவுகோலை பயன்படுத்துறாங்க. என்ன அளவுகோல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப சாதாரணமாக அமெரிக்கார் ஒரு அமெரிக்கருக்கு அவருக்கான வருட பர் கேபிட்டா இன்கம் சொல்லுவாங்க, ஒரு தனிநபர் வருமானம். இந்த பர் கேபிட்டா இன்கம் ஒரு அமெரிக்கருக்கான வருட வருமானம் எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஏறத்தாழ முப்பத்தி மூணாயிரம் டாலர், முப்பத்தி மூணாயிரம் டாலருக்கு சற்று ஏறக்குறைய. இது ஒரு அமெரிக்கனுடைய ஒரு ஆண்டு தனி வருமானம், ஒரு ஆளுடைய வருமானம். ஒரு சீனருடைய ஒரு ஆண்டு தனி வருமானம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா எண்ணூறு அமெரிக்க டாலர் ஆண்டு தனி வருமானம், தனிநபர் வருமானம். ஒரு இந்தியனுடைய ஆண்டு தனிநபர் வருமானம் என்ன அப்படின்னு கேட்டா நானூத்தி இருபது டாலர் ஏறத்தாழ ஒரு இந்தியருக்கான ஆண்டு தனிநபர் வருமானம். உலகத்திலே நிறைய தனிநபர் வருமானம், ஹையஸ்ட் தனிநபர் வருமானம் உள்ள நாடு ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய ஒரு குட்டி நாடு, ஒரு ஒரு நகரே ஒரு நாடு, சிங்கப்பூர் மாதிரி லக்சம்பர்க். அந்த நாட்டுக்கு வந்து ஏறத்தாழ முப்பத்தி எட்டாயிரம் டாலர் ஒரு தனிநபர் வருமானம். இப்ப இந்த நிலையில இருக்கையில யாரு பணக்காரன் இப்படின்னு கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு ஒரு லக்சம்பர்காரருக்கு வருஷத்துக்கு முப்பத்தி எட்டாயிரம் தனிநபர் வருமானம், ஒரு சீன அமெரிக்கருக்கு ஒரு அமெரிக்கருக்கு முப்பத்தி மூணாயிரம் தனிநபர் வருமானம், ஒரு சீனருக்கு எண்ணூத்தி எண்ணூறு டாலர் தனிநபர் வருமானம், ஒரு இந்தியருக்கு நானூத்தி இருபது டாலர் தனிநபர் வருமானம். இப்ப யாரு பணக்காரன் இப்படின்னு சொல்லிட்டு கேள்வியாட்டா நம்ம ஒரு நிமிஷம் கூட தாமதிக்காம சொல்லுவோம், லக்சம்பர்க்கு அமெரிக்கா இவங்க தான் பணக்கார ஆள்க என்று. இந்த கணக்கு போட்டு பார்த்த காரணத்தினாலதான் முழு உலகமுமே ஏமாந்திருக்கிறது. இந்த கணக்கு இந்த இப்படி போட்டதுனால முழு உலகமுமே ஏமாந்திருக்கிறது. இப்ப இந்த கணக்கை தூக்கி ஓரமா வச்சிருவோம். இன்னொரு கணக்கு சொல்றேன், நீங்க யோசனை பண்ணி பாருங்க. என்ன கணக்குன்னா, நம்ம ஊர்ல ஒரு ஆளை சொல்றேன். ஒரு ஆளுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் வருமானம். ஆனா அவர் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவழிக்கிறார். இன்னொருத்தருக்கு நூறு ரூபாய் தான் வருமானம், அவர் ஐம்பது ரூபாய் தான் செலவழிக்கிறார். இப்ப இவங்க ரெண்டு பேர்ல யார் பணக்காரன்?
நூறு ரூபா சம்பாதிக்கிறவன் தான் பணக்காரன் சொல்லுவோமா இல்லையா? ஏன்டா இவன்ட்டு தான் ஐம்பது ரூபா மிச்சம் இருக்கு. அவன் ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிறான், ஐநூறு ரூபா கடனா போறான் தினமும். தினம் வருமானம் ஆயிரம் ரூபா, ஆனா தினம் கடனா போறான் ஐநூறு ரூபா. இவன் ஐம்பது நூறு ரூபா தான் சம்பாதிக்கிறான், ஐம்பது ரூபா மிச்சப்படுத்துறான். அப்ப அதனால இவன் தான் இவன் தான் மிச்சம் இருக்கு, இவன் தான் பணக்காரன் சொல்லுவான். ஆனா உலக அளவுல இந்த கணக்கு போட்டு பார்க்கையில இந்த சிந்தனை வராத வண்ணம் ரொம்ப எச்சரிக்கையா பார்த்துக்கிட்டு பர் கேபிட்டா இன்கம் வருமானத்தை மட்டும்தான் காட்டுவான ஒழிய செலவு போக மிச்சம் அவனுக்கு எவ்வளவு இருக்கு இவனுக்கு எவ்வளவு இருக்குன்னு யாரும் சொல்றதே இல்லை. இப்போ ஒரு அமெரிக்கன் முப்பத்தி மூணாயிரம் டாலர் வருஷத்துக்கு சம்பாதிக்கிறாங்கிறது உண்மை. ஒவ்வொரு அமெரிக்கனும் வருஷத்துக்கு நாற்பதாயிரம் டாலருக்கு மேல செலவு பண்றாங்கிறது உண்மை. ஒரு இந்தியன் வருடத்திற்கு நானூத்தி இருபது டாலர் தான் சம்பாதிக்கிறாங்கிறது உண்மை. வருடத்துக்கு இருநூறு டாலர் தான் செலவு செய்யறாங்கிறது உண்மை. அப்ப இந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா இந்த வளரும் நாடுகள் என்று அவங்களால் சொல்லக்கூடிய, பின்தங்கிய நாடுகள் என்று சொல்லக்கூடிய இந்தியா, சீனா போன்ற நாடுகளில இந்த குடும்ப அமைப்பு இருக்கக்கூடிய இதுக்கு அந்த அவங்க குடும்ப அமைப்பு சீர்குலைஞ்சு போனதுக்கு என்ன தொடர்பு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா தொடர்பு இருக்கு. என்ன தொடர்பு இருக்குன்னா, இப்ப சாதாரணமாக ஒரு அலுவலகத்துல வேலை பார்க்கிற ஆளு அமெரிக்காவுல ஒரு அலுவலகத்துல வேலை பார்க்கிறாருன்னு வச்சுக்கிறோங்க. அதெல்லாம் அவங்க பெருமையா சொல்லுவாங்க. காலையில அலுவலகத்துக்கு போனா நாங்க மாலையில சாயந்தரம் அஞ்சு மணிக்கு தான் வீட்டுக்கு வருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, வீட்டுக்கு வருவீங்கல்ல, மத்தியான சாப்பாடு எப்படி சாப்பிடுங்கன்னு கேட்டு பாருங்க. மத்தியானத்துக்கு வந்து பர்கர்னு சொல்லி பன்னு, அதுக்கு இடையில வச்ச பொருள்லாம் இல்ல இவ்வளவு பெருசுல வாங்கி அதோட சேர்த்து குடிக்கிறதுக்கு கொக்கோ கோலா பெப்சின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு முளை உயரத்துல உள்ள ஒரு கிளாஸ்ல வாங்கி அதையும் இதையும் வச்சுக்கிட்டே தின்னுக்கிட்டு இருப்பாங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கையில என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, பாதியில சாப்பிட முடியும், வயிறு நிறைஞ்ச மாதிரி தோணும்னா அதுல அந்த கிளாஸ்ல இருக்கிற அந்த பானத்துல முக்கால் வாசியமும் இந்த சாப்பிடுறதுக்காக வாங்கினதுல ஒரு அரை வாசியம் போட்டுட்டு அப்படியே எந்திரிச்சு போயிருவான். இப்ப வீண் விரயமாகுதா இல்லையா?
ஏகத்துவம் ஓரிரை கொள்கையை விளக்கும் ஒப்பற்ற மாத இதழ். P J M I Sulaiman, Shamsulluha, Saifullah Haja இன்னும் பல சிறந்த அறிஞர்களின் கருத்து கருவூலங்கள். இன்னும் பல சிறந்த அம்சங்களுடன் வெளிவரும் ஏகத்துவம் இதழை படித்து உங்கள் மார்க்க அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள்.
ஆண்டு சந்தா உள்நாடு ரூபாய் நூறு, வெளிநாடு ரூபாய் அறுநூத்தி ஐம்பது, தனி இதழ் ரூபாய் ஒன்பது.
உங்கள் டிராப்டுகளை ஏகத்துவம், இலக்கம் முப்பது, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று என்ற முகவரிக்கு அனுப்பி வையுங்கள்.
மகளிருக்கு வழிகாட்டும் மாத இதழ் தீன்குல பெண்மணி. முஸ்லிம் பெண்களுக்கான இல்லற கடமைகள், மருத்துவ பகுதி, சிறுவர் பகுதி, திருமண தகவல் பகுதி, Hadhees திறனாய்வு போட்டி மற்றும் பல சுவையான அம்சங்களுடன் வெளிவரும் முஸ்லிம் பெண்களுக்கான முழுமையான மாத இதழ் தீன்குல பெண்மணி.
ஆண்டு சந்தா உள்நாடு ரூபாய் நூறு, வெளிநாடு ரூபாய் அறுநூத்தி ஐம்பது, தனி இதழ் ரூபாய் ஒன்பது.
உங்கள் எம்ஓ டிடிகளை எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தீன்குல பெண்மணி, நம்பர் முப்பது, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று.
இப்ப இந்தியாவுல நீங்க இதே நிலையை எடுத்து பாருங்க. வீடு குடும்ப அமைப்பு இருக்கின்ற காரணத்தினால் அவன் மாலையில ஐந்து மணிக்கு தான் வீடு திரும்புவான். மதிய உணவு என்று சாப்பிடுவதற்கு அவனுக்கு டிஃபன்ல வச்சு அனுப்பப்படுது.